பேசினால் போதும், இறை விசுவாசிகளுக்கு கொஞ்சம் புத்தி சொன்னால் போதும், அவர்கள் உடனே தன்னுடைய வாழ்வை திருத்தி அமைத்துக் கொள்வார்கள். உடனே அல்லாஹ்வின் பக்கம் மீண்டும் ஓடி வருவார்கள். யா அல்லாஹ், ஏதோ ஒரு வகையில் கடந்த காலங்களில் எல்லா பாவங்களையும் செய்து விட்டேன் யா அல்லாஹ், இனி ஒரு காலம் நான் பாவம் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், எனக்கு என்னுடைய ஈமான் வேண்டும், எனக்கு நீ வேண்டும், எனக்கு உன்னுடைய தூதர் வேண்டும், எனக்கு இந்த துனியாவுடைய வாழ்வு முக்கியம் அல்ல, எனக்கு அந்த மன்னரை வாழ்வு எனக்கு முக்கியம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபல் கபர். ஃபஜ்ருடைய தொழுகை, லுஹர், அஸர், மக்ரிப், இஷா போன்ற தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபல் கபர். அல்லாஹ், கபருடைய அதாபிலே இருந்து என்னை காப்பாற்றியா அல்லாஹ். காரணம் என்னங்க? மிக மிக மோசமான இடம், மறுமையினுடைய முதல் இடம் கபர். கபருடைய வாழ்வு சிறப்பாக அமைந்தால் மறுமையிலே வெற்றி பெறலாம். கபருடைய வாழ்வு நாசமாகிவிட்டால் மறுமையிலே நரகத்தினுடைய அடித்தளத்திற்கு நாம் சென்று விடுவோம். ஆகவே வந்திருக்கிற சகோதர சகோதரிகள், உரையை கேட்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிற, இல்லங்களில் அமர்ந்து இந்த உரையை கேட்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளும் மரணத்தை மட்டும் கொஞ்சம் பயந்து நடங்கள், பாவங்களை விட்டும் கொஞ்சம் விலகி வாழுங்கள். இயன்றவரை வரக்கூடிய காலங்களில் நன்மையை செய்யுங்கள். அல்லாஹுவை கொஞ்சம் பயந்து வாழுங்கள். மண்ணறை வாழ்வு மோசமான வாழ்வாக அமைந்தால் மறுமையிலே வெற்றி பெறவே முடியாது என்கிற சிந்தனையோடு இந்த பூமியிலே வாழுங்கள். அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியங்களை செய்யாதீர்கள். அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியங்களை செய்யாதீர்கள். இந்த பூமி தாங்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நானும் கியாம நாளும் மிக நெருக்கமாக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். கியாம நாளின் எல்லா சிறிய அடையாளங்களும் இந்த பூமியில் நிகழ்ந்து முடிந்து விட்டது. பெரிய அடையாளங்கள் மட்டும்தான் பாக்கி. ஆகவேதான் சுனாமியும்